Hi friends, welcome to Krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான கார சட்னி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். வெங்காய கார சட்னி தான். இப்போ அதுக்கு அதோட இன்க்ரீடியன்ட்ஸ் இப்போ என்னென்னு பார்த்துடலாம். இப்போ வாங்க. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 வெங்காயம் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி வந்து ஒரு தக்காளி வச்சுருக்கேன். மிளகா வத்தல் வந்து ஒரு 4 மிளகா வத்தல் வச்சுருக்கேன். கடுகு கொஞ்சமாக வச்சுருக்கேன். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக உப்பு, அதுக்கேற்ற மாதிரி உப்பு வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஒரே ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 4 மிளகா வத்தல் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த மிளகா வத்தல் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வந்து அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுருங்க. இது பார்த்திங்கன்னா இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது வச்சு சாப்பிட்டிங்கன்னா இந்த மாதிரி சட்னி நம்ம செஞ்சோம்னா நமக்கு கலரும் நல்லா நல்லா கலர்ஃபுல்லாக கிடைக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த வெங்காயம் நல்லா அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சு இது நல்லா வதக்கி விட்டுருங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தக்காளி அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அந்த வெங்காயம்லாம் நல்லா அந்த ஒட்டுற வரையும், அந்த தக்காளியோடு அது ஒட்டுற வரையும் அதை கலர்னா போதும். ரொம்ப ஒன்றும் கலர் மாறணுன்ட்டு அந்த இது இல்லை வெங்காயம்லாம். இப்போ இந்த அளவு நல்லா வதக்கி விட்டிங்கன்னா போதும். இப்போ இதை அப்படியே இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து நம்ம சேர்த்துக்கணும். இதை ஆறுன அப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் வந்து புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அதில் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இதை பார்த்திங்கன்னா இதை நல்லா அந்த வெங்காயம்லாம் ஒட்டிடுச்சு பாருங்கள் அந்த தக்காளியோட. இப்போ இந்த டயத்தில் நம்ம வந்து மிக்சி ஜாரில் அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் வந்து வெங்காயம், தக்காளி, புளி, மிளகா வத்தல் எல்லாம் சேர்த்துருக்கேன் பாருங்கள் இதில். இப்போ அதை வந்து கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா அரைச்சி இப்போ எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்து வச்சு இப்போ ஒரு தாளிப்பு பார்த்துடலாம். ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டிங்கன்னா போதும். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, இந்த உளுத்தம்பருப்பு எல்லாம் சேர்த்துட்டு இப்போ தாளித்து அந்த தாளிப்பை வந்து இதில் சட்னியில் சேர்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு வெங்காய கார சட்னி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.